Hello friends, good evening. ஒரு நியூஸ் சம்மந்தமாக இன்றைய வீடியோவினுடைய கண்டென்ட் என்ன நியூஸ்னால், உத்தரப்பிரதேசத்தில் ஒரு D S P, deputy superintendent of police, ஓகேங்களா, அவரோட பேர் வந்து அனுஜ் சௌத்ரி. இவர் ஆல்ரெடி ரொம்ப நொட்டோரியஸ், ரொம்ப நெகட்டிவான விதையில விதத்தில் அறியப்பட்டவர். ஏற்கனவே நடந்த பல ஊர்வலங்களில் மத கலவரத்தை, மத உணர்வுகளை ரொம்ப தாக்கும்படியாக, மத கலவரங்களை தூண்டும்படியான செயல்களில் ஈடுபடுவதில் இந்த ஆள் ரொம்ப பேர் போனவர். அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, மார்ச் பதினாலாம் தேதி வர்ற வெள்ளிக்கிழமை வந்து ஹோலி பண்டிகை வருகிறது. ஹோலி பண்டிகைனாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வண்ணமயமான பண்டிகை. எல்லாருமே வண்ணமயமான தண்ணீரில் வந்து அடிச்சுக்கிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவாங்க ஆக்சுவலாக, இல்லைங்களா? அது வந்து வெள்ளிக்கிழமை வருது. அப்போ இவர் அனுஜ் சௌத்ரி என்ன சொல்லியிருக்காரு, டெபுட்டி சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ், சமூகத்தில் மிகவும் மக்களினுடைய பாதுகாப்பிற்கும் சமூக கட்டுப்பாட்டிற்கும் சமூக கட்டுக்கோப்பிற்கும் தன்னுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்க வேண்டிய ஒரு டிஎஸ்பி மத கலவரத்தை தூண்டும்படியாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காருங்க. ஏற்கனவே சொன்னவர் என்ன சொல்லியிருக்காரு, வந்து யாருமே எதுவுமே சொல்லலை, ஆனால் இவரே ஒரு விஷயத்தை என்ன சொல்றாருன்னா, வெள் இது வந்து ஹோலி பண்டிகை வெள்ளிக்கிழமை வருது மார்ச் பதினாலாம் தேதி. அப்போது தண்ணியில் அடித்து எல்லாருமே விளையாடி மகிழ்ச்சியை அவங்க பரஸ்பரம் பகிர்ந்து கொள்வார்கள். அப்படி தண்ணியில் வண்ண நீரில் உங்களுக்கு அடிபடுறது நெருடலாக இருந்துச்சுன்னா யாருமே பள்ளிவாசலுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை தொழ வர வேண்டாம், ஸ்டே இன்டோர்ஸ், உள்ளாரே இருந்துக்கங்க. தண்ணியில் அடித்து உங்களுடைய நீரில் உங்கள் உடையில் நீர் பட்டு த வண்ண நீர் பட்டு ஆடை கலங்கமாகிவிடும் தொழுவ போகிறப்போ நீங்கள் நினச்சிங்கன்னா யாரும் தொழுவதற்கு வர வேண்டாம், ஸ்டே இன்டோர்ஸ், உள்ளாரே இருந்துக்கோங்க, உள்ளாரே தொழுதுக்கோங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் வருது, ஐம்பத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை வருது ப்ரேயருக்காக உங்களுக்கு. ஆனால் எங்களுக்கு ஒரே ஒரு ஹோலி பண்டிகை ஒரு நாள் தான் வருஷத்துக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது யாரும் எதுவும் எந்த ஒரு கருத்தும் சொல்லாமலே, கருத்தும் எந்த விதமான செயல்பாடுகளும் நிகழாமலே மத கலவரத்தை மக்களின் மனதில் வன்மத்தையும் கலவர எண்ணங்களையும் தூண்டும்படியான வன்மமான நச்சு பேச்சை பேசியிருக்கிறார். இதில் இன்னொரு பெருங்கொடுமை என்னன்னா, இந்த டிஎஸ்பிக்கு சோப்பு போடுற மாதிரி வக்காலத்து வாங்குற மாதிரி பேசியிருக்காரு அந்த மாநிலத்தினுடைய so called so called C M. இவங்கெல்லாம் ஏன் சிஎம்மாக வராங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், ஓகேங்களா? இந்தியாவில் மட்டுங்க இந்த இவிஎம் எலக்ட்ர எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை மட்டும் ஒழிச்சா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாட்டில் நச்சு விஷயங்கள் வேரூன்றுவதை களையெடுத்து விடலாம். இந்த இந்த அதாவது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி முன்னேறி இவிஎம்லாம் வந்து நல்ல விஷயத்துக்கு தான் வழிவகுத்துருக்கு. ஆனால் அந்த இவிஎம்மை அது வந்து ஹேக் பண்ணி அதை வந்து மேனிப்புலேட் பண்ணி வர்றது தான் இந்த மாதிரி ஆளுங்க வந்து நாட்டில் வந்து அரசியல்வாதிகளாக வந்து பப்ளிக் சர்வெண்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்கிறத பார்க்க வேண்டிய சூழலுக்கு நம்ம உள்ளாக்கப்பட்டுட்டோம். இல்லாட்டி இந்த மாதிரி யாரெல்லாம் மக்கள் யார் தேர்ந்தெடுப்பா? ஒரு நாட்டினுடைய மத நல்லிணக்கத்துக்கும் இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும், தேசிய ஒருமைப்பாடு, வேற்றுமையில் ஒற்றுமை, இது எல்லா விஷயத்திலும் மக்கள் நல்லா சந்தோஷமா இருந்தாலும் கூட அவர்களுக்கிடையில் பிளவுகளை உண்டாக்கக்கூடிய, ஒருமைப்பாட்டை குலைக்கக்கூடிய, சந்தோஷத்தை இரண்டு பக்கமாக வெடித்து பிளக்கச் செய்யக்கூடிய அந்த நச்சுத்தனமான விஷயங்களை செய்து கொண்டே இருக்கும் இத்தகைய கூட்டத்தினர், அதுவும் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் என்று கூறப்படுகின்ற ஒருவரால் வக்காலத்து வாங்கப்படுகிறார் என்றால் அதை வேறு எங்கு என்ன என்ன பேசுவது என்றே தெரியவில்லை, எங்கு என்ன கூற வேண்டும் என்றே தெரியவில்லை, எங்கு என்ன பேசணுன்னே தெரியாமல் ஒரு ஆள் பேசியிருக்காரு டிஎஸ்பி. அதை வந்து வக்காலத்து வாங்கிட்டு அதை வந்து சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்காரு இன்னொருத்தவர். அவர் என்ன சொல்லியிருக்காரு, சிஎம் வந்து அவர் யூபி சிஎம் என்ன சொல்லியிருக்காரு, அவர் வந்து பெஹல்வான், பைல்வான்னு சொல்லுவோம்ல தமிழில், அதே மாதிரி பெஹல்வானா ரெஸ் ரெஸ்லர், மல்யுத்த வீரர், மல்யுத்த வீரர் மல்யுத்த வீரருங்கிற அடிப்படையில் அவர் நல்ல ஒரு இதுக்காக சொல்லியிருக்காரு ஆக்சுவலாக அப்படின்னு சொல்லிட்டு மழுப்ப முயற்சி பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக. இது மக்களின் மனதில் மிகப்பெரிய ஒரு சலனத்தையும் ஒருமைப்பாட்டில் மிகப்பெரிய ஒருமைப்பாட்டை குலைக்கக்கூடிய ஒரு விஷமத்தனமான விஷத்தனமான ஒரு அருவருப்பான எண்ணங்களையும் உண்டாக்கக்கூடிய விஷயத்தை தூண்டி இருக்கிறது. இது வந்து ரெண்டு விஷயம். காங்கிரஸ் லீடர் ஒருத்தவர், அவர் பேர் என்னன்னா ஆதித்யா கோஸ்வாமி அப்படிங்கிறவர், இவர் மேலே ஃபைல் போட்டு டிஎஸ்பி அனுஜ் சௌத்ரி மேலே போட்டு மதங் யாரை எதுவும் சொல்லாமலே மக்களின் மனதில் பிளவை உண்டாக்கக்கூடிய இத்தகைய ஆட்கள் வந்து சமுதாயத்தில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வேறுன்றதை என்கரேஜ் பண்ணவே கூடாது, தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இது போட்டிருக்காரு, கேஸ் போட்டிருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, இது எங்கே நடக்குது? உத்தரப்பிரதேசம் சம்பல் மாவட்டம், சம்பல் ஓகேங்களா. சம்பல் கேள்விப்பட்டிருப்பீங்க, பூலாந்தேவி அவங்க அந்த சம்பல்ங்கிறது ஃபேமஸான ஒரு மாவட்டம் ஆக்சுவலாக யூபியில். அப்போ அந்த சம்பல் மாவட்டத்தினுடைய மேஜிஸ்ட்ரேட், கோர்ட்டினுடைய மேஜிஸ்ட்ரேட் என்ன சொல்லியிருக்காரு, ஜட்ஜு, இவர் டிஎஸ்பி இவருக்கு வந்து ஒரு அதிருப்தியை வெளியிட்டிருக்காரு இந்த டிஎஸ்பி மேலே. D S P deputy superintendent of police இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டு மக்களுக்கு மத்தியில் விடுறதுக்கு முன்னால் எஸ்பி சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் அவருடைய உயரதிகாரிகிட்ட பர்மிஷன் வாங்கணும் எந்த ஸ்டேட்மெண்ட்டையும் விடுறதுக்கு. யார் அனுமதி தந்தா உங்களை இந்த மாதிரி பேசுறதுக்கு? நல்லதை பேசுறதுனாலும் பரவாயில்ல, கேவலமாக மக்களுடைய மனதில் ஒரு தேவையில்லாத வன்மத்தை விஷமத்தை உண்டாக்கக்கூடிய, நம்ம எல்லாருமே சிரிச்சு சந்தோஷமா ஹோலி வந்தால் அவங்க கலர் தண்ணியில் அடித்தா சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டா அது நம்மளும் சிரிப்பு இன்முகத்தை கொடுத்துட்டு எல்லாம் ஒன்று மண்ணா, சகோதர சகோதரிகளா, உற்றார் உறவினரா, தொப்புள்குடி உறவுகளாக எல்லாம் நம்ம வந்து ஒன்னோட ஒன்றா இரண்டரை கலந்துருக்கோம். ஆனால் இந்த உறவுல விரிசல் ஏற்ப உண்டாக்க வேண்டியது தான், ஏற்படுத்த வேண்டியது தான் இவர்களுடைய மிகப்பெரிய அஜெண்டா. அது வந்து பல விதங்களில் அவங்க பரப்புறாங்க ஆக்சுவலாக, பல விதங்களில், பல விஷயங்கள்ல ஆக்சுவலாக, பல சுச்சுவேஷன்ஸில், பல சர்க்கம்ஸ்டன்சஸில் அவங்க இப்படி இப்படிலாம் செய்யணும்னு வச்சு மக்களுடைய மனதில் அது ரொம்ப பரப்பிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்பவுமே எடுபடாது. ஏன்னா மக்களுக்கு தெரியும் யார் நல்லது சொல்கிறாங்க, யார் மனசில் நயவஞ்சகத்தோட தீமையான விஷயங்களை சொல்கிறாங்கன்னு நல்லா இனம் கண்டுடுவாங்க. ஆனால் நார்த்தில் அந்த மாதிரி கிடையாதுங்க. நார்த்தில் நடக்கிற இந்த மக்களினுடைய இத்தகைய விஷயங்கள் தான் அவங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜாக போயிடுது ஆக்சுவலாக. வச்சுக்கிட்டு தேவையில்லாத கலவரங்களை தூண்டக்கூடிய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு மக்களினுடைய பாதுகாவலர்கள் பப்ளிக் சர்வெண்ட்னு வர சொல்லிட்டு திரியிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து இத்தகைய டிஎஸ்பி எல்லாம் கண்டித்து தண்டிச்சு இமீடியட்டாக அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும். வார்னிங் ஒரு மெமோ கொடுத்து அவங்கள வார்னிங் லெட்டர் கொடுத்து அவங்கள வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணணும். ஆனால் இதை ஒரு முதல்வர் வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்காரு. எங்கே போய் மூஞ்சி வச்சுக்கிறதுன்னு தெரியல. வெரி அன்ஃபார்ச்சுனேட், ரொம்ப துரதிருஷ்டமாக இருக்குது. எனவே இது வந்து கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல கண்டென்ட்ல நல்ல வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை விடை விடைபெறுவது சகோதரன் நூருல்லா. Thank you guys. Have a fantastic evening ahead. Peace.